சுதாகர் சொன்ன பதிலால் பார்த்தீங்கன்னா பாக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க உடனே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சுதாகர் அங்கே ரெஸ்டாரண்ட் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட உடனே கோபியுமே வந்துட்டு அவர் சொல்கிறதுலேயே ஒரு நியாயம் இருக்குல்ல, நம்ம பொண்ணுக்கு இது வரல எந்த வரதட்சணையும் கொடுக்கல, அதனால இன்னும் ஒரு ரெஸ்டாரண்ட் கொடுக்குறது நல்லா தான் பாக்கியா, அது கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல ஈஸ்வரியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா உங்க யாருக்காகவும் வேணாம், உன் பொண்ணோட நலனுக்காக உன் பொண்ணு நல்லபடியாக வாழணுன்னா நீ உன் ரெஸ்டாரண்ட் கொடுக்குறது தான் நல்லது பாக்கியா, அவன் ஊரில் உலகத்தில் என்னென்னமோ கொடுக்குறான், நீ ஒரு ரெஸ்டாரண்ட் கொடுக்குறது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நான் சொல்ல, ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கொஞ்சமான நியாயமாக இருக்கா, நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின ரெஸ்டாரண்ட்டை தூக்கி கொடுக்க சொல்கிறீங்களே அப்படின்னு மாதிரி சொல்ல உடனே ஈஸ்வரியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாருக்காக கொடுக்குற, நீ வெளியில் போகிற யாருக்கோ ஒருத்தருக்காக கொடுக்குற, உன் பொண்ணுக்கு தானே கொடுக்குற, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன ரெஸ்டாரண்ட்டில் வந்து பேர் தானே மாறும், மற்றபடி வந்துட்டு எல்லா மெயின்டெனன்ஸும் நீ தானே பண்ண போகிற, அப்படி இருக்கும்போது ஏன் கொடுக்க மாட்டேற பாக்கியா, இதில் விஷயத்தில் வந்து நீ பிடிவாதம் பிடிக்காத, ஒரு ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாக்கியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அத்தை நான் சொல்கிறதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, இப்போ ரெஸ்டாரண்ட்டை கேட்குறவங்க இன்னும் கொஞ்ச நாள் போனால் அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்டை முழுதாக கையில் எடுத்து வாங்க, இப்போவே ரெஸ்டாரண்ட்டை கொடுன்னு கேட்குறவங்க நாளைக்கு வேறு எதுன்னு ஒன்று கேட்க மாட்டாங்கன்னு என்ன நினச்சியும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கோபியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் நடக்காது பாக்கியா, அவங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்க, உங்கள் ரெஸ்டாரண்ட்டை கேட்குறாங்கன்னா ஏதோ காரணமாக தான் கேட்குறாங்க, கொடுத்துரு பாக்கியா, எல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா தீவிரமாக யோசிச்சுக்கிட்டே அப்படின்னு தான் ஆகாஷ் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஆண்டி நான் இப்போ சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போ ஒரு நியூஸ் வந்து பரபரப்பு போயிட்டு இருக்குது, அதை பற்றி நீங்கள் எதனா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, என்ன நியூஸ் ஆகாஷ் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புகிறேன் பாருங்கள், அதை பார்த்துட்டு இப்போ அப்படி சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா சரி நீ அனுப்பு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ண உடனே லிங்க்குமே வருது. உடனே அதை கிளிக் பண்ணி பார்த்தா சுதாகர் பையன் ரெக்கார்ட்ஸில் மாட்டி போலீஸில் அரசான எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா அதில் வருது. உடனே இதை பார்த்து பாக்கியை பார்த்தீங்கன்னா செம ஷாக்கிங் ஆகுது, என்னடா இன்றைக்கி சாயந்தரம் ரிசப்ஷன் வச்சுட்டு இப்படியெல்லாம் ஒரு நியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிற தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா கோபிக்கிட்ட சொல்ல இதை பார்த்தோன்னே கோபிக்குமே வந்து ஃபஸ்ட்டு ஷாக்கிங் ஆகுது. உடனே சுதாகர் கால் பண்ணி கேட்க, என்ன சார் உங்களை மகனை பற்றி தப்பு தப்பாக நியூஸ் வந்துட்டு இருக்குது என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பணக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வர சகஜம்தான், நீங்களே நியூஸ் பார்க்குறீங்களே, எத்தனை பணக்கார மேலே எத்தனை பொய் கேஸ் எல்லாம் போடுறாங்க, அந்த மாதிரி தான் இது வந்து பொய் கேஸ் போட்டு என் மகனை உள்ள தள்ள பார்த்தாங்க, ஆனால் நான் வந்துட்டு விட வேணாம், என் மகன் மேலே கை வச்சா நான் சும்மா இருப்பேன், அதனால் நான் வச்சு எல்லாத்தையும் வந்து சார் கிளியர் பண்ணிட்டேன், ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையில்லாதவங்க இந்த மாதிரி வதந்தியெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டு இந்த நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா பாக்கியை கிட்ட சொல்ல பாக்கியம் வந்துட்டு என்னதான் இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கவே இல்லை, நம்ம என்னமோ அவசரப்படுறோமோ, நீங்கள் நல்லா விசாரிச்சிங்களா மாப்பிள்ளை வீட்டை பற்றி பையனை பற்றி எல்லாம் அப்படின்னு சொல்ல, எனக்கு இதில் விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்குது, சுதாகர் வந்து உலகத்துலேயே வந்து எவ்வளோ பேர் பணக்காரர், அப்படி இருக்கும்போது அவரை பற்றி எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் சொன்னாங்க, நீ தேவையில்லாமல் கஷ்டப்படுத்திக்காத, நீ இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காத, பணக்காரங்க மேலே இப்போ சில கம்ப்ளைண்ட் வரதான் செய்யும், அதெல்லாம் கண்டுக்காத, நீ வந்து கல்யாண வேலையில் மட்டும் பாரு, அதோட நான் சொன்ன விஷயத்தையும் வந்து ஞாபகம் வச்சுக்க, அவன் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்குறது தான் நல்லது பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபி கிளம்பி போக உடனே பாக்கியை பார்த்தீங்கன்னா என்னடா இது இப்படியெல்லாம் நியூஸ் வருது, ஆனால் இவர் எதுவுமே பெருசாக எடுத்துக்க மாட்டுறாரு, இனியா கல்யாணம் பண்ணுறதுல தான் குறியாக இருக்காங்களே தவிர மாப்பிள்ளை வீட்டாரை பற்றி நல்லா விசாரிச்சாங்களா இல்லையானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியை கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.